ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணி ஜெயிப்பதற்கு வந்து பும்ரா ஒரு காரணமாக இருக்கலாம், அஸ்வின் வந்து ஒரு காரணமாக வந்திருக்கலாம், பேட்டிங்கில் சுப்மன் கில் நல்லா ஆடினது ஒரு காரணமாக வந்திருக்கலாம். பட் இது எல்லாத்தையும் தாண்டி ஃபீல்டிங் கோச் பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க, இதுதான் மேட்சோட திருப்பு முனையை அமைஞ்சது அப்படிங்கிற மாதிரி ROHIT பிடிச்ச ஒரு கேட்சை பற்றி வந்து பேசியிருக்காரு. பொதுவாகவே வந்து rohit sharma அந்த ஃபிட்னஸ் விஷயத்தில் அவ்வப்போது வந்து அவதிப்படுவார், நிறைய சர்ச்சை சர்ச்சையாகவும் வந்து மாறும் அவர் பண்ணுறதெல்லாம். ஆனால் வந்து ஸ்லிப் ஃபீல்டிங் அப்படின்னு வந்து வரும்பொழுது ROHIT வந்து மாசாக வந்து ஃபீல்டிங் போன ஒரு கேட்சஸ் வந்து பிடிப்பார். அந்த மாதிரி வந்து டேஞ்சரஸான ஓலி போப்புக்கு வந்து ஒரு சூப்பரான கேட்ச் வந்து rohit sharma வந்து பிடிச்சிருப்பாரு. Zero point four five reaction டைமோட அந்த கேட்சை பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து பிடிச்சிருப்பாரு. பால் நல்லா வேகமாக தான் வந்து போயிருக்கும், ஆனாலுமே கூட வந்து துல்லியமாக கணிச்சு அந்த இடத்துல rohit sharma அந்த கேட்ச் வந்து பிடிச்சிருக்காரு. ஜென்ரலாக வந்து virat kohli, Jadeja இந்த மாதிரி வந்து ஃபீல்டிங்ல பெஸ்ட்டாக இருக்க பிளேயர்ஸ் வந்து இந்த கேட்சை பிடிச்சிருந்தாங்கன்னா கூட இது வந்து பெரிய விஷயம் மாறி இருக்காது. பட் ROHIT பார்த்தீங்க அப்படின்னா வெயிட் போட்டு இருக்காரு, இருந்த போதிலுமே டக்குன்னு ரொம்ப பால் வந்தோடனே கணிச்சு இந்த கேட்ச் வந்து பிடிச்சிருப்பாரு. இந்த ஒரு கேட்சை தான் வந்து ஃபீல்டிங் கோச் வந்து ரொம்ப பாராட்டி வந்து பேசியிருக்காரு. ஸோ ROHIT வந்து இந்த மாதிரி ஒரு கேட்சை பிடிச்சி டீமுக்கு வந்து வெற்றியை வாங்கி கொடுத்தது ரசிகர்களையும் பார்த்தீங்கன்னா வந்து உற்சாகப்படுத்தியிருக்கு. ஸோ மேட்ச்ல ஒரு சில டேர்னிங் பாயிண்ட்ஸ் வந்து நடந்துச்சு, அதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானதா ROHIT பிடிச்ச இந்த ஒரு கேட்சை வந்து சொல்றாங்க. நன்றி.